டைட்டாகுது, லூஸா குத்தாயா.
ஆமா, ஏமா இன்னைக்கு கலர் துணி போட்டு போற?
இன்னைக்கு ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் ஆயா. சித்தி, இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர சொன்னேனே.
ஏய், நானே ரிசப்ஷனுக்கு டைம் ஆகுது, எப்படி வேக்ஸ் பண்றதுன்னு பாத்துட்டு இருக்கேன். இப்ப பேரண்ட்ஸ் மீட்டிங் தான் ரொம்ப முக்கியமா? போய் எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லு போ.
இந்த குழந்தை என்ன பாடுபடுத்துறா பாரு. இந்த கடவுள் என்னைக்கு தான் நல்ல புத்தி தருவானோ தெரியல. நீ வா மோகனா, நான் வரேன் ஸ்கூலுக்கு. நான் இருக்கும்போது யாரும் இல்லைன்னு ஏன் சொல்லணும்?
இந்த கிழவிக்கு கொழுப்பு பாத்தியா? வச்சுக்கிறேன்.
இந்த பொண்ணு வேற எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே. மோகனா!
விளையாண்டுக்கிறேன் சித்தி.
என்னது விளையாடுறியா? அங்க வந்தேன்னு வையே, உன் தோலெல்லாம் உரிச்சிருவேன். ஒழுங்கா இங்க வாடி.
ஐயோயோ, இதோ வரேன் சித்தி.
ச்சே, இந்த கேஸ் வேற காலியாகி என் உயிரை வாங்குது.
சொல்லுங்க சித்தி.
ஆ? இங்க நான் தனியா கஷ்டப்பட்டு சமைச்சுட்டு இருக்கேன், உனக்கு என்ன ஆட்டம் கேக்குது? போய் உப்பு எடுத்துன்னு வாடி.
இந்தாங்க சித்தி.
ஏய், அங்க மீன் வச்சிருக்கேன் பாரு, அத நல்லா கழுவி எடுத்துன்னு வா போ.
சித்தி, எனக்கு மீன் வாசனையே பிடிக்காது சித்தி, நீங்களே கழுவிடுங்க சித்தி.
என்னது பிடிக்காதா? எழுந்தன்னு வச்சுக்கோ, கையில என்ன வச்சிருக்கேன்னு பார்த்தல, ஒழுங்கா போய் கழுவி எடுத்துன்னு வந்துரு.
மோகனா, மோகனா.
அப்பா.
ஏம்மா அழுவுற?
என்னை மீன் கழுவ சொல்லி சித்தி திட்டுறாங்கப்பா.
அவளை ஏண்டி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? குழந்தைக்கு தான் மீன் பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அதை கழுவி வச்சிருக்கா?
இதெல்லாம் உன் வேலை தானா? இருக்கட்டும், பாத்துக்கிறேன்.
உன்னால முடிஞ்சா செய், தேவையில்லாம குழந்தையெல்லாம் கஷ்டப்படுத்தின்னு இருக்காத.